கம்ப்ளைண்ட் வந்து ஒரு மூணு கம்ப்ளைண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஹால் சூப்பரண்டன்ட் கேண்டிடேட் பிரசன்ஸ் இல்லாம அவங்க வச்சிருந்த அந்த கொஸ்டின் புக்லெட் கவரை முன்னாடியே பிரிச்சுட்டாங்க. அது எப்போ பிரிச்சாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்க இந்த எக்ஸாம் இவங்க நடத்தினதுல எங்களுக்கு டிரான்ஸ்பரன்சில டவுட் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த குரூப் ஃபோர் தேர்வு வந்து என்னென்னலாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கிரீவன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து வந்துட்டு இருக்குது. முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நேற்று வந்து அந்த தனியார் பஸ்ஸில் வந்து ஏ ஃபோர் சீட்டை ஒட்டி மதுரையில் அதில் ஆரம்பித்த கோணல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது. அதாவது இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒன்பதரையிலிருந்து பன்னிரெண்டரை வரைக்கும் அந்த இருநூறு கேள்விகளை எழுவதற்கு எழுதுவதற்கு உண்டான ஒரு டைம். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதரைக்கு கையில் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கல, அது நிறைய கம்ப்ளைண்ட். நிறைய இடங்கள்ல வந்து அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அந்த இஷ்யூ இருந்துச்சு. அதாவது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினேழாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வில்லேஜ்லையும் இருக்கக்கூடிய வில்லேஜில் இருக்கக்கூடிய அனைத்து பட்டதாரிகளும் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண நிறைய பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கொடுக்கணும். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்காலுக்கு தான் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, ஒரு இடத்துல ஒன்பதரைக்கே கொடுத்துட்றாங்க அப்படின்னா இது என்ன சிஸ்டம்? இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு டிஎன்பிஎஸ்சிக்கு இருக்குது. அவசர அவசரமாக எக்ஸாம் நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் எண்ணம் இருக்குதே தவிர, எக்ஸாம் எழுதுகிற பதிமூணு லட்சம் பேரும் ஒரே நேரத்தில் கொஸ்டின் பேப்பர் கையில் வாங்கினாங்களா, ஒரே நேரத்தில் கொடுத்தாங்களா? அந்த ஒரு தர அளவில் எக்ஸாம் நடத்தி முடிக்க முடியவில்லை என்றால் நடத்தவே வேண்டாம். எண்ணற்ற பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆன்லைன் எக்ஸாம் வைங்க, ஆன்லைன் எக்ஸாம் வச்சா இந்த பிரச்சனை இல்லவே இல்லை. பேங்க் எக்ஸாம் நடத்துகிறாங்க, ஆன்லைன் எக்ஸாம் நடத்துகிறாங்க, ஃபிங்கர் பிரிண்ட் சொல்லி எங்கேயாவது பிரச்சனை அங்கேயும் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி வேப்பேரியில் முன்கூட்டியே திறக்கப்பட்ட Question Booklet. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் நமக்கு ஒரு ஆடி அனுப்பியிருக்கிறாரு. வேப்பேரியில் வந்து சிஎஸ்சி ஸ்கூல் சொன்னாங்க, தருமபுரியில் வந்து Vijay Vidyalaya girls higher secondary ஸ்கூல்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், கொஸ்டின் புக்லெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பண்டில் அந்த ஹாலில் வரும் பொழுது அந்த ஹாலில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் அந்த பண்டிலை காமிச்சு ஓப்பன் ஆகலை நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அவங்க முன்னாடி ஓப்பன் பண்ணி ரெண்டு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். ஸோ இதுதான் சிஸ்டம். இங்கே தருமபுரியிலையும் சரி வேப்பேரியிலும் நிறைய இடங்கள் இதே நடைபெறும். ரெண்டு பேரும் அனுப்பியிருக்கிறாங்க, அதான் சொல்கிறேன். முன்கூட்டியே புக்லெட் கொஸ்டின் புக்லெட் ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இங்கே தான் சந்தேகம் எழுகிறது. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக குரூப் ஃபோர் பண்ணுற லெவலில் ஒரு கொஸ்டினுக்கும் இன்னொரு கொஸ்டின் ஒருத்தர் நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் போடுறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆயிரமாவது ரேங்க் இருக்கிறார். நூற்றி எழுபத்தி நாலு கொஸ்டின் போட்டவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேங்க் இருப்பார். ஒரு கொஸ்டினுக்கு இன்னொரு கொஸ்டின் நடுவில் ஆயிரத்தி ஐநூறு ரேங்க் பின்னாடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு காம்படிட்டிவான ஒரு எக்ஸாம் இந்த எக்ஸாம். அப்படி இருக்கும் பொழுது எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதி ஒரு நாலாயிரம் எக்ஸாமினேஷன் சென்டரில் ஒரு எக்ஸாமினேஷன் சென்டருக்கு நீங்கள் ஒரு பத்து கால் வச்சுக்கிட்டீங்க, நாற்பதாயிரம் கால் வச்சுக்கிட்டீங்க, நாற்பதாயிரம் கால்லையும் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாணவர்கள்ட்ட இங்கே பாருங்கப்பா, உங்கள் கைக்கு கண்ணு முன்னாடி தான் நான் கொஸ்டின் புக்கில் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் ஓப்பன் பண்ணியிருக்கணும். பட் எங்கள் வேப்பேரில் அப்படி நடக்கலை. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் எந்திரிச்சு கேட்டிருக்கிறாரு, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, இப்படி தான் அப்படின்னு இன்விஜிலேட்டர் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா ஒரு பதினொன்றரைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்த ஒரு ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பசங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு போகிறாங்க. ஒன்பதரைக்கு தான் ஓப்பன் பண்ணும், கையெழுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள் நடந்திருக்குது. இது யாருக்காக நடைபெற்றது? இது வந்து சும்மா ஒரு இது வந்து ஒரு எரர் அப்படின்னாலுமே இதனால் பாதிக்கப்படக்கூடிய பேர் எத்தனை பேர் தெரியுமா? ஸோ அதை தான் வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். அது போக வந்து நிறைய இடங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்பதரைக்கு எக்ஸாம் எழுத முடியலை, ஸ்டார்ட் பண்ண முடியலை, ஒன்பதரைக்கு தான் எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ எக்ஸாமினேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சு. பன்னெண்டு லட்சம் பேருக்கு மூணு மணி நேரம் டைம் எழுதுவாங்க, ஒரு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மணி நேரம் தான் எழுதுவாங்கன்னா இது என்ன ஒரு நீதி, சமூக நீதி அப்படிங்கிறத நம்ம கேட்குறோம். ஸோ அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோவை கேளுங்க, உங்களுக்கே புரியும்.
வணக்கம். பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சியில் நடத்தப்பட்ட குரூப் ஃபோர் எக்ஸாமில் நானும் ஒன் ஆஃப் கேண்டிடேட்டாக கலந்துக்கிட்டேன். என்னோட examination centre C S I Saint Paul Higher Secondary School, Vepery, Chennai, room number six. என்னோட கம்ப்ளைண்ட் வந்து ஒரு மூணு கம்ப்ளைண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஹால் சூப்பரண்ட் கேண்டிடேட் பிரசன்ஸ் இல்லாம அவங்க வச்சிருந்த அந்த கொஸ்டின் புக்லெட் கவரை முன்னாடியே பிரிச்சுட்டாங்க. அது எப்போ பிரிச்சாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்க இந்த எக்ஸாம் இவங்க நடத்தினதுல எங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியில ஒரு டவுட் இருக்கு, ஃபேரா நடந்திருக்கான்றது ஒரு டவுட் இருக்கு. அப்ப இதை பத்தி நான் கேட்டதுக்கு, ஹால் சூப்பரண்ட் கேட்டதுக்கு, சைனே வாங்காம கேண்டிடேட் பிரசன்ஸே இல்லாம நீங்க வந்து கொஸ்டின் புக்லெட்டோட மாஸ்டர் காப்பி அவங்க முன்னாடி கவரை பிரிச்சுட்டீங்க, பிரிண்ட் கவர் அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படிலாம் ரூல்ஸ்லாம் கிடையாது, சைன் வாங்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னாங்க. அப்புறம் டிஎன்பிஎஸ்சில இருந்து ஆர்கனைஸ் பண்ண வந்த ஒரு மேடம் வந்தாங்க. அவங்க வந்துட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு வந்துட்டு ஒரு வேற ரெண்டு கேண்டிடேட் பக்கத்து பக்கத்துல இருக்க கேண்டிடேட்டை சைன் வாங்கிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஹாலில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஃபெசிலிட்டி கூட இல்லை. இதை பத்தி கேட்டதுக்கு அவங்க ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஸோ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளா இல்லை எக்ஸாம் எழுதுறதுக்கு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த thumb impression, left thumb impression O M R ஷீட்ல ஹாஃப் அன் ஹவர்ல எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண ஹாஃப் அன் ஹவர்ல எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. அது வாங்கின பின்னாடி அந்த கையில் இருக்கக்கூடிய மை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அது துடைக்கிறதுக்கு ஒரு துணி கூட கொடுக்கல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணலை. அதே மாதிரி ஒரு எக்ஸாம் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி, அதே மாதிரி நன்மை தன்மையா இருக்கா அப்படின்றது வந்து எங்களுக்கு கேண்டிடேட்டாக எங்களுக்கு டவுட் வருது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபியூச்சர்ல நடக்காத இருக்கிற அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து என்ஷூர் பண்ணணும். அதே மாதிரி இது இந்த தவறுக்கு பொறுப்பு பொறுப்பு ஏற்றுக்கணும் நடந்த மிஸ்டேக்ஸ் இது. ஆஸ் அ கேண்டிடேட்டாக இதாங்க போஸ்ட்.
ஸோ இப்போ நம்முடைய நண்பர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. வேப்பேரியில் சிஎஸ்ஐ சென்ட் ஜோசப் ஸ்கூல்னு சொன்னார். ஸோ என்ன சொல்கிறார், ரொம்ப தெளிவாக சொல்கிறார். கொஸ்டின் புக்லெட் அந்த பண்டில் வந்து எங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணல சார், முன்னாடியே ஓப்பன் பண்ணியாச்சு. அங்கே வந்து இன்விஜிலேட்டர் கேட்டோம், அப்போல்லாம் ஒன்றும் ரூல்ஸ் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ரூல்ஸ் இல்லைன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் புக்லெட் எப்போது பிரிக்கப்பட்டது? அப்படி ரூல்ஸ் இல்லை அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்த அந்த ஸ்டாஃப் வந்து ஏன் கையெழுத்து வாங்கிட்டு போகிறாங்க ரெண்டு பேர்கிட்ட? ஸோ இது வந்து நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்கிறாரு கோகுல் அப்படின்னு சொல்லிட்டு, கொஸ்டின் பேப்பர் சீல் பிரிஞ்சிருந்துச்சு எந்த சென்டர்லன்னு சொல்லி கேட்குறாங்க, தர்மபுரியில். ஸோ அப்போ வந்து தர்மபுரியில் Vijay Vidyalaya girls higher secondary school அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மபுரியில் விஜய் வித்யாலயா கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி வந்து பிரிக்காமல் முன்னாடியே பிரிஞ்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் போடும். சோசியல் மீடியாவில் வரக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து நம்பகத்தன்மையோட இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது. பட் ஆனால் என்ன அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற நாலாயிரம் தேர்வு மையங்களில் நடைபெற்ற அனைத்து இடங்களிலும் மாணவர்கள் முன்னிலையில் தான் இந்த கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் செய்யப்பட்டதா அப்படிங்கிறது ஒரு ப்ரூஃப் வேணும். நம்ம வந்து சிசிடிவி எல்லா இடங்களிலும் இருக்குது. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு படிச்சு தான் இந்த எக்ஸாம் எழுதுறாங்க, யாரும் சும்மா வந்து எக்ஸாம் எழுதலை. அப்படி இருக்கும்போது அவங்க உழைப்புக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கணும். நம்ம அவர் படித்து பாஸ் பண்ணுறாரு, ஃபெயில் ஆகுறாரு, அதெல்லாம் ரெண்டாவது. பட் ஒரு உழைப்பு வீணாக போகிற மாதிரி அந்த கொஸ்டின் புக்லெட் முன்னாடியே ஓப்பன் பண்ணான்னா என்ன காரணத்தினால முன்னாடி ஓப்பன் பண்ணுறாங்க? நம்முடைய சேர்மன் காலையில் பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், அவ்வளோ ப்ரொடெக்டிவாக எல்லாம் பண்ணுறதுன்னு சொன்னார். அப்படி இருக்கும் பொழுது கொஸ்டின் புக்லெட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி ஓப்பன் பண்ணாமல், அதற்கு அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் முன்னிலையில் ஓப்பன் பண்ணாமல் கிளாஸ் ரூமுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஓப்பன் ஆயிருக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஒன்பதரைக்கு எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணணும், ஒன்பது காலுக்கு எல்லாரும் உள்ளே வந்துடுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி அந்த கொஸ்டின் புக்லெட் ஓப்பன் முன்னிலையில் அந்த கொஸ்டின் புக்லெட் வந்து ஓப்பன் பண்ண வேண்டும். அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் முன்னிலையில் ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி அதற்கு முன்னதாகவே அந்த கொஸ்டின் புக்லெட் ஓப்பன் பண்ணியிருந்தால் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணியிருக்கிறீங்க? ஒன்பது மணிக்கு பண்ணியிருக்கீங்களா? எட்டு மணிக்கு பண்ணியிருக்கிறீங்களா? ஏழு மணிக்கு பண்ணியிருக்கீங்களா? ஆறு மணிக்கு பண்ணியிருக்கீங்களா? அஞ்சு மணிக்கு பண்ணியிருக்கிறீங்களா? இப்படி கேள்விகள் வரும். எதற்காக இதை நாம் சொல்கிறோம் என்றால் தேர்வு முறையாக நியாயமாக நடக்க நடத்தப்பட வேண்டும். இப்படி ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக், இது சின்ன மிஸ்டேக்ஸ் கிடையாது, இது ரொம்ப பெரிய மிஸ்டேக். இதனால படித்த மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், படித்த மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுகிறார்கள், அவருடைய உழைப்பு வீணாக்கப்படுகிறது. நீங்க வந்து ரொம்ப அதாவது டென்த் லெவல் சொல்லி ரொம்ப கஷ்டமாக கொஸ்டின் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து குற்றச்சாட்டு வருது. பட் அது குற்றச்சாட்டு கிடையாது. என்னதான் டென்த் லெவல் சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலும் எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் தானே. லாங்குவேஜ் தமிழ் இங்கிலீஷ் தனித்தனியாக இல்லை, எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் தான், எல்லாரும் ஒரே தான் ஃபேஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அடுத்த முறை அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. ஸோ இது மாதிரி வந்து தர்மபுரி விஜய் வித்யாலயா அந்த ஸ்கூலில் அந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் வந்து தர்மபுரியில் பிரிஞ்சிருந்துச்சு. ஸோ எல்லாமே நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் டிஎன்பிஎஸ்சி நடக்கும் பொழுது அதாவது அஃப்கோர்ஸ் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம், எல்லா இடங்களையுமே வந்து போய் கண்காணிக்கிறது கஷ்டம், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் கண்காணிக்க வேண்டும். இது வந்து ஒரு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு முக்கியமான ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு விஓ வேலைக்கு ஒரு குரூப் ஃபோர் வேலைக்கு நீங்கள் ஆள் எடுக்கிறீங்க, கண்காணிக்க வேண்டும். அப்படி கண்காணிக்க முடியவில்லை என்றால் ஆன்லைன் எக்ஸாம் நடத்துங்க.
டிசிஎஸ்ல கொடுத்து ஆன்லைன் எக்ஸாம் நடத்துங்க. எத்தனை பேங்க் எக்ஸாம் எல்லாரும் எழுதுறாங்க. அதே மாதிரி அந்த நம்முடைய அது என்ன சொல்றது ஃபிங்கர் பிரிண்ட். இப்போ கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார் ஈரோட்ல இருந்து, கீதாஞ்சலி ஸ்கூல் சார். அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க வரும்பொழுது அந்த துடைக்கக்கூடிய அந்த க அந்த சின்ன பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஷீட்டில் விழுந்துருச்சு, ஆன்சர் ஷீட் ஃபுல்லாக இதாயிருச்சு, என்னால் எதுவுமே செய்ய முடியலை. இந்த மாதிரி மாணவர்கள் கஷ்டப்பட்டு படிக்க தான் சார் செய்ய முடியும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தான் பண்ணணும். அப்படி இருக்கும்போது என்னால் அது பண்ண முடியவில்லை என்றால் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருங்க. டிசிஎஸ் எக்ஸாம் நடத்துகிறாங்க, ஆன்லைன் எக்ஸாம் ரொம்ப பிரமாதமாக நடத்துகிறாங்க, பேங்க் எக்ஸாம் ஆர்ஆர்பி எல்லாம். அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா மாணவ மாணவிகள் பாதிக்கப்படக்கூடாது, அவருடைய உழைப்பு வீணாக்கப்படுகிறது. இந்த தேர்வுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, தூக்கத்தை தொலைச்சு துக்கத்துக்கு போக முடியாமல் சாப்பிடாம எந்த வேலையும் செய்ய முடியாமல் தேர்வு ஒன்றே நோக்கமாக இருக்கக்கூடிய தேர்வுகள் தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். நீங்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு கொதித்து போய் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா எப்படி இருக்குது இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மனதில் கொள்ள வேண்டும். மாணவர்கள் சார்பாக அவருடைய குறைகளை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கில் தான் அந்த வீடியோ பதிவிடுமே தவிர உங்களை குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கமில்லை. நன்றி, வணக்கம்.